அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இன்று வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்றால் நாம் ஒவ்வொருவரும் jumma தொழுகையில தவறாமல் பங்கெடுப்பது வழக்கம். அதுபோல palastine இல் போர் சூழலிலே காசாவில் தொடர்ந்து குண்டு மழைகள் பொழியப்பட்டு வரும் நிலையில மேற்கு கரையில் தன்னுடைய சித்து விளையாட்டை இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ந்து நடத்தி வரும் நிலையில நேற்று இரவிலிருந்தே palastine இளைஞர்கள் alaqsaவினுடைய jummaவில் கலந்து கொள்வதற்காக வேண்டி தொடர்ந்து முயற்சித்து பாலஸ்தீனத்தினுடைய பல பகுதிகளிலிருந்தும் alaqsaவை நோக்கி வருவதற்கு முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த இஸ்ரேலிய படைகளை, காவலர்களை எல்லாம் ஏமாற்றிவிட்டு அவர்களுக்கெல்லாம் போக்கு காட்டிவிட்டு பல இளைஞர்கள் alaqsa வந்து சேர்ந்து விட்டனர். அந்த இஸ்ரேலிய இராணுவம் alaqsaவை சுற்றி உண்டான எல்லா பாதைகளிலும் தடுப்பரண்களை அமைத்து அந்த alaqsa மஸ்ஜிதுக்குள்ள பெருவாரியான இளைஞர்கள் குவிந்துவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து ஒவ்வொரு இடங்களிலும் இளைஞர்களை தடுத்தது. பல மேற்கு கரையில் பல இளைஞர்களை நேற்றே கொத்து கொத்தாக கைது செய்து கொண்டு சென்றது. இத்தகைய அடக்குமுறைகளை எல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய அந்த துன்பங்களை எல்லாம், அவைகளை எல்லாம் எதிர்த்து போராடி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் alaqsaவுடைய jummaவில இஸ்ரேல் விதித்திருந்த தடைகளை எல்லாம் மீறி 15,000 இளைஞர்கள் இன்றைய alaqsaவுடைய jummaவில பங்கெடுத்திருக்கின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஓமனுடைய முஃப்தி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு ஃபத்வாவில தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், alaqsa என்பது ஏதோ palastine முஸ்லிம்களின் மீது சுமத்தப்பட்ட அமானிதம் மட்டுமல்ல, அது உலகின் 8 திக்கிலும் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுடைய தோளின் மீதும் சுமத்தப்பட்ட ஒரு அமானிதமாக இருக்கிறது. இந்த alaqsaவை மீட்பது என்பது ஏதோ பலஸ்தீனர்களுக்குரிய கடமை மட்டுமல்ல, உலக முஸ்லிம்களின் கடமை. அதை மீட்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாக இருக்கிறது. அந்த மீட்பு பணியில ஒவ்வொரு முஸ்லிமும் பங்கெடுப்பது அவசியமாக இருக்கிறது என்று ஒரு ஃபத்வாவை இன்று மீண்டும் ஓமனுடைய முஃப்தி அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். அந்த ஃபத்வா, அந்த முஃப்தியினுடைய படத்தையும் அந்த ஃபத்வா சம்பந்தப்பட்ட செய்தியையும் தான் நீங்கள் சரிங்க ஸ்கிரீனில் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படி ஏராளமான இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் ஒரு இளைஞர் செய்தாரு, மஸ்ஜிதுக்கு ஏறி சென்றாரு. அந்த அங்கே அந்த இஸ்ரேலிய ராணுவம் துப்பாக்கிகளோடு நின்று கொண்டிருந்த நிலையிலும் அந்த துப்பாக்கிகளுக்கெல்லாம் அஞ்சாமல் துணிச்சலோடு தொழுகையில் கலந்து கொள்வதற்காக ஒரு இளைஞர் அந்த மசீதுடைய படிகளிலே, மசீதுக்கு செல்வதற்குரிய அந்த படிகளிலே ஏறி செல்வதைத்தான் பார்க்கின்றீர்கள். இதோ நீங்கள் பார்க்கின்ற மற்றொரு வீடியோ, பாபு சாகிரா என்று ஒரு வாசல் அந்த பைத்துல் முகத்தஸில் இருக்கிறது. அந்த வாசல் வழியாக தொழுகைக்காக வேண்டி செல்பவர்களை இஸ்ரேலிய ராணுவம் தடுக்கக்கூடிய காட்சிகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கிறீர்கள். இப்படி இவ்வளவு சோதனைகளுக்கு பிறகும், இவ்வளவு இழப்புகளுக்கு பிறகும், இவ்வளவு கஷ்டங்களுக்கு பிறகும் அந்த தொழுகையில இன்றைக்கு 15,000 இளைஞர்கள் பங்கெடுத்திருப்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக பார்க்கப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.